தினகரன் உட்பட அவர் நிறைய குட்டி குட்டி கட்சிகளை எல்லாம் சேர்த்து ஒரு எண்பது சீட்டை அப்படி நாங்கள் அவர் அவங்க பெற்றுக்கிறாங்கன்னா வேறு வழி இல்லை. ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்றாலும் அது கூட்டணி அமைச்சராக தான் போய் முடியும்.
மாநில தலைவர் பதவியே எனக்கு வெங்காயம் மாறினா அப்படிங்கிறாரு. இப்போ வெங்காயம் அப்படின்னு சொல்லும்போது நயினார் அவர்களை கிட்டத்தட்ட உரசி பார்க்குற விஷயமா தான் வந்து இருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அங்கே வந்து நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே, நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல.
அமித்ஷா அவர்களே,
நாலரை வருஷம் நீங்க நல்லாட்சி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களை தானே திரும்ப மக்கள் தேர்ந்தெடுத்திருப்பாங்க, உங்களை தானே திரும்ப ரெண்டாவது முறையாக சிஎம் தேர்ந்தெடுத்திருப்பாங்க.
மக்கள் தேர்தல்.
அப்ப நாலரை வருஷம் நீங்க வந்து பண்ண ஊழல், மதுரையிலையும் கூட்டம் போட்டாரு, ராமநாதபுரத்தில் கூட்டம் போட்டாரு, தேனி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி எல்லா இடத்துலையும் கூட்டம் போட்டாரு. இபிஎஸ் அவர்களுக்கு பாருங்க சவுத்திலே பெரிய கிரௌடு அப்படின்லாம் சொல்லி ஆர்ப்பரிச்சாங்க. ரிசல்ட் என்னாச்சு? ஸ்டாலின்ட்டு அவர்லாம் வந்து அமைதியாக கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போவார்.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு ஊடகவியலாளர் திரு சங்கீத் குகன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் குகன்.
வணக்கம் சார்.
அதிமுக தொடர்ந்து அவங்க வந்து நாங்கள் எந்த தனி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி இப்போது சமீபத்தில் அவருடைய பிரச்சார கூட்டங்களில் சொல்லிட்டு இருக்கிறார். ஆனால் அவர் மறைமுகமாக விஜய் அவர்களையும் சீமான் அவர்களையும் அழைப்பு விடுத்தார். அவங்க உடனடியாக மறுத்திருக்கிறாங்க. இப்போ இவர்கள் வந்து பிஜேபியின் மீது எடப்பாடி அவர்களுக்கு நம்பிக்கை இல்லையா, இல்லை அவர் இன்னும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியை கட்டமைக்கணும்னு நினைக்கிறாரா?
ஓகே, இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை வந்து நான் ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிஜேபி அழுத்தத்தின் காரணமாக தான் கூட்டணி வைத்தார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளருக்கும் ஒரு தெரியும். சாதாரணமாக நியூஸ் பேப்பர் படிக்கிற எல்லா நண்பர்களுக்கும் எல்லா வாசகர்களுக்குமே தெரியும் எடப்பாடி ஏன் கூட்டணி வச்சாரு, எந்த அழுத்தத்தின் காரணமாக கூட்டணி வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்பு தான் கூட்டணியை உறுதிப்படுத்தினாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னார். அவர் சொல்லும்போது தடுத்திருந்து அமித்ஷாஜி கொஞ்சம் இருங்க, நான் பேசிக்கிறேன், ஃபுல்லாக நீங்களாக தான் பேசுறீங்க, என்னையும் கொஞ்சம் பேச விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பேசியிருக்கணும், என் தலைமையில் தான் தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லியிருக்கணும்.
இல்லை, அவர் பேசவும் அவங்க அலோவ் பண்ணல.
அதற்கு அடுத்ததாக
அவர் வந்து ஒரு மூன்று நான்கு மணி நேரம் காக்க வைத்தார். சரி, ஒரு ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் வந்த மாதிரி தான் அவர் உட்காந்துருந்தார். ஒரு வார்த்தை கூட பேசாமல் போனார்.
அப்போது அவர் அமித்ஷா தான் கொஞ்சம் டாமினேட் பண்ணிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்மளே ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, என்னுடைய வாதம் சரி அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரி அதை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு கருத்தாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். என்னுடைய வாதத்தில் சற்று முரண் இருக்குது, இந்த கருத்து வந்து மக்களுக்கான கருத்தா இல்லை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து குறுக்கிடக்கூடிய உரிமை உங்களுக்கு வந்து இருக்குது.
இல்லை, அவரு
ஸோ அந்த இடத்துல நீங்கள் நெறியாள்கை பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் அந்த இடத்துல வந்து இவர் என்ன சொல்லியிருக்கணும், அதிமுக ஆட்சி தான் அங்கே அமைக்கும், என்டிஏவோடு கூட்டணி அவ்வளோதான் அப்படிங்கிற விஷயத்த ஏன் சட்டமன்றத்தின் வெளியே வந்து இவர் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது? அதுவும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் சொன்னார்.
கழிச்சு தான் சொன்னார்
அவ்வளோ டிபேட் ஆகுது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசுகிறாங்க, பிரிண்ட் மீடியாவில் பேசுகிறாங்க, பொதுமக்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் பயங்கரமான குழப்பம், ஏன் இபிஎஸ் அவர்கள் வந்து பேசவே இல்லை, இவர் தானே கட்சியோட பொதுச் செயலாளராக வந்திருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி தொண்டர்கள் கொண்ட ஒரு இயக்கத்துக்கு ஒரு தலைவராக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக வந்து ஒரு விஷயத்தை வந்து அப்போஸ் பண்ணி பேசியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு தான் தொண்டர்கள் வந்து கருதுனாங்க. இன்றைக்கு அவர் வந்து சீமானையும் விஜயும் அழைத்ததுக்கான காரணம் வந்து திமுக ஆட்சியை நம்ம வீட்டுக்கு அனுப்பணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மெல்லாம் வந்து சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக திமுக அணியை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி நம்புறார். ஆனா அதற்கு முன்பாக இடையில வந்து பாத்தீங்கன்னா இவங்க கூட்டணி அமைச்சர் சில மாதங்கள்ல மூணு முறை தமிழ் நாளேடுகளுக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டாரு அமித்ஷா.
அமித்ஷா.
தினத்தந்தி கொடுத்துட்டாரு, தினமலர் கொடுத்துட்டாரு, அப்புறம் இன்னொரு ஆங்கில நாளேடுக்கு வந்து கொடுத்துட்டாரு.
ஆங்கிலம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் கொடுத்தார்.
ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்கும்போது அப்போ அவர் சொல்றது என்ன அப்படின்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் என்டிஏ அலையன்ஸ் தான், அந்த என்டிஏ அலையன்ஸ் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும், அதில் பாஜக அமைச்சரும் இடம் பெறும் அப்படிங்கிறார். அப்போ இவ்வளவு தூரம் விரிவாக சொல்லியும் கூட நீங்கள் வந்து இரண்டாம் கட்ட தலைவரான ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் இன்னும் பலரை வச்சு பேச வைக்கிறீங்க. ஆனால் அது என்ன மாதிரி இம்பாக்டை வந்து பொதுவெளியில் ஏற்படுத்தியிருக்கு? பாஜக தரப்புல சமீபத்தில் போன வாரம் கூட அண்ணாமலை என்ன சொல்றாரு, அமித்ஷா சொன்னதே வேத சத்தியம் அப்படிங்கிறார். அப்ப அமித்ஷா சொன்னது வேத சத்தியம்னா மீனிங் என்ன? கிட்டத்தட்ட நாங்கள் என்ன இருந்தாலும் நாங்கள் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறதா மீனிங்.
இப்போ இந்த அளவில் இப்போ இந்த கூட்டணி இப்படி பேச்சுவார்த்தை போகும்போது உதாரணத்துக்கு என்டிஏ நாங்கள் தனியாக பிரிச்சுக்கணும், ஒரு நூறு சீட்டு எங்கள் கூட இருக்கிற அவர் தினகரன் உட்பட அவர் நிறைய குட்டி குட்டி கட்சிகளை எல்லாம் சேர்த்து ஒரு எண்பது முதல் நூறு சீட்டு அல்லது ஒரு எண்பது சீட்டை அப்படி நாங்கள் அவர் அவங்க பெற்றுக்கிறாங்கன்னா வேறு வழி இல்லை. ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்றாலும் அது கூட்டணி அமைச்சராக தான் போய் முடியும்.
கண்டிப்பா நீங்க கேட்ட ஒரு கேள்வி நல்ல கேள்வி. ஆனா அந்த நூறு இடங்களை அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணிக்கு ஒதுக்கப்படுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். இந்த நயினார் அவருடைய இடத்துல அண்ணாமலை இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு ஃபைட் பண்ணி வாங்கியிருப்பார், நான் அடிச்சு சொல்றேன். ஏன் அப்படின்னா அவர் மூணு சதவீதத்துல இருந்த பாஜகவை பதினோரு சதவீதத்துக்கு வந்து கட்சியை வளர்த்தெடுத்திருக்கிறார். கூட்டணியோட சேர்த்தே கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்து காமிச்சிருக்காரு. பிரதமர் மோடியே வந்து என்டிஏ அலையன்ஸ் எம்பிக்களுடைய கூட்டத்தில் வந்து சொல்லும்போது இந்த முறை தமிழ்நாட்டில் நம்முடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற பாயிண்டே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்படின்னா இது அண்ணாமலைக்கான வெற்றி, அண்ணாமலையை வந்து பெருமைப்படுத்தும் ஒரு விஷயம்தான். இப்பவும் வந்து அவருக்கு நிறைய வாய்ப்புகள் தேசிய அளவில் வந்து இருக்கு. ஆப்ஷனே கொடுக்குறாங்க. மத்திய அமைச்சராக வரீங்களா வாங்க, வேற இடத்துல ராஜ்யசபாவை போட்டு நீங்க மேலே வாங்க, இல்லைன்னா தேசிய அளவில் ஒரு பொதுச் செயலாளர் மாதிரி கட்சியோட பிரசிடென்ட் நிர்ணயிச்ச பிறகு உங்களுக்கு பொறுப்பு தரோம் வாங்க அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் அண்ணாமலை அவருடைய திட்டம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும், தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும், இங்கேருந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக போய் தான் அவர் வந்து ஒரு வெயிட்டை காமிக்கணும், இங்கே தான் அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். அதன் காரணமாக தான் அவரும் எந்த பதவி கொடுத்தாலுமே இப்போ சமீபத்தில் பேட்டியில் கூட என்ன சொல்றாரு, மாநில தலைவர் பதவியே எனக்கு வெங்காயம் மாதிரினா அப்படிங்கிறாரு. இப்போ வெங்காயம் அப்படின்னு சொல்லும்போது நயினார் அவர்களை கிட்டத்தட்ட உரசி பார்க்குற விஷயமா தான் வந்து இருக்கு. நான் இருந்தபோது பதினோரு சதவீத வாக்கை கொண்டு வந்தேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே தான் ஏடிஎம் கேட்ட தான் போய் நிற்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான பதிலாக கூட அதில்
இல்லை, இப்போ இவர் வந்து கூட்டணி அரசு இப்போ மேலே சொல்கிறாங்க, அதை நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்னு திரு அண்ணாமலை சொல்லிடுறது ஒரு பக்கம் இருந்தாலும், திரு டிடிவி தினகரன் அவர்களும் கிட்டத்தட்ட அவரு ரிப்பீட் பண்ணுறாருல்ல, இது வந்து ஒரு கூட்டணி அமைச்சரையாக தான் அமையும் அப்படின்னு. இப்போ அண்ணாமலை கூட தான் மேலிடத்துல சொல்கிறத சொல்கிறாருன்னு, இப்போ இவர் வந்து இதை சொல்லும்போது அது எடப்பாடி உரசதாகாதா?
இல்லை இல்லை கண்டிப்பாக அதை வந்து நம்ம பேச வேண்டிய கேள்வி, சூப்பரான ஒரு கேள்வி சார். இப்போ அமித்ஷாவும் சரி எடப்பாடியும் சரி இப்போ ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்க வர்றாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மைக் இருக்குது, ஐம்பது ஊடகங்கள் வந்து இருக்குது. அதுக்கு முன்பாக கூட்டணி தலைவர்கள் மரியாதை சந்திச்சு ஒரு டீ காஃபிலாம் குடிச்சிட்டு கேஷுவலாக பேசுவாங்க. அப்போ பேசும்போது கண்டிப்பாக அவங்க விவாதிக்காமலா அமித்ஷா வந்து வெளியே சொல்லியிருப்பார் ப்ரெஸ் மீட்டில். இபிஎஸும் எடப்பாடி பழனிசாமியும் விவாதிக்காமலா அவர் வந்து மூணு முறை ஒரு நாளேடுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த நாளேடு என்ன மாதிரியான செய்தியை பிரபலப்படுத்துன்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் கூட்டணி ஆட்சின்னு சொல்லும்போது இவர் ஏன் வந்து உடனடியாக எதுவும் ரிப்ளை பண்ணல? இவர் வந்து ஃபோன் போட்டாரா அமித்ஷாவுக்கு, அவர்கிட்ட பேசினாரா, நான் அமித்ஷாட்ட பேசிட்டாங்க இனிமேல் இப்படிலாம் எழுதாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களை ஒரு சொல்றதுக்கு எடப்பாடிக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் வந்து அதே சமயம் வருது. இவர் வந்து உங்க கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக டெய்லியும் விளக்கம் கொடுக்குறாரு. ஒவ்வொரு ஊருக்கும் போறாரு, கடலூர்ல ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, சிதம்பரம் போறாரு, அப்புறம் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர்னு போகும்போது ஒவ்வொரு இடத்துலையும் விளக்கம் கொடுக்குறாரு. நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் கிடையாது.
அது வந்து கிட்டத்தட்ட அது அவர் சொல்ல வந்து பிஜேபிக்கு தான் சொல்லணும். ஆனால் அவர் திமுகவை குறிப்பிட்டு சொல்கிறார், நாங்கள் திமுகவுக்கு பேச அப்படின்ற மாதிரி அவர் பேச வேண்டிய நிலையில் இருக்கார்
இல்லை, அங்கே தான் நானும் வர்றேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அங்கே வந்து நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, பாஜகவுக்கு அமைச்சர்கள் இலாகா கொடுக்கறதுக்கு அதெல்லாம் எங்கள்கிட்ட வேகாது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கு பயங்கரமான சென்சேஷனல் நியூஸ்.
அமித்ஷா அவர்களே.
ப்ளஸ் வந்து எடப்பாடி ஸ்ட்ராங்காக இருக்காருப்பா, தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜக கால் ஊன்ற விடமாட்டார்ப்பா அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் கூ சில நேரம் என்ன சொல்றீங்க, கூட்டணி தான் ஆனே தவிர கொள்கையில நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறீங்க. கொள்கையில விட்டு கொடுக்காமலா உதயமின் திட்டம் வந்துச்சு, கொள்கையை விட்டு கொடுக்காமலா நீங்கள் வந்து சிஏஏ என் என்பிஆர் என்ஆர்சியில் போய் கையெழுத்து போட்டீங்க. இன்னும் பல விஷயங்கள் அடுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ தமிழ்நாட்டுக்கான நிதி இன்னும் வரல, அதை ஏன் கேட்டு உங்களால் பெற முடியல? ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கல்விக்கான நிதி வந்து வரணும், அதை ஏன் உங்களால் வாங்கி கொடுக்க முடியல? நீட்டு நீங்கள் கூட தானே இருந்து இருக்கிறீங்க, இந்திய அலையன்ஸில் தானே இருக்கீங்க.
இல்லை, அவங்க ஆளும்போதே அவங்களாலையுமே கூட நீட்டு வந்து ஒன்றும் பண்ண முடியல.
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டு மக்களுடைய எல்லா கட்சிகளுமே பாஜகவை தவிர்த்து இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் முதற்கொண்டு எல்லா கட்சிகளும் என்ன சொல்லுது, நீட் வந்து தமிழ்நாட்டுக்கு வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு இந்த நீட் தேர்வுல விலக்கு வேணும், இங்குள்ள மாணவருடைய கல்வி பாதிக்கப்படுதுன்னா எல்லா தரப்பு கட்சிகளுடைய வாதமும் அதான் இருக்கு. இப்போ நீங்க கூட்டணி வச்சுட்டீங்க, நீங்க என்ன பண்ணணும், ஏங்க தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு கொடுங்க, மற்ற மாநிலங்களுக்கு எப்படியோ அதை நீங்க உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் உங்களால் சொல்ல முடியல? கேட்டால் நீங்க உச்ச நீதிமன்றம் அப்படி சொல்லுது, இது எப்படி சொல்லுது, அது வந்து நிறைவேற்ற முடியாதுங்கிறீங்க. அப்புறம் ஏன் நீங்க வந்து கூட்டணியில் இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? திமுக ஒரு பக்கம் நீட்டை வச்சு அவங்க என்ன ரகசியம்னு சொல்லி அவங்க ஒரு டிராமா போட்டது அது வேற விஷயம். ஆனா நீங்க கூட்டணியில இருக்கீங்க, இப்போ அதிகாரத்தில் நீங்களும் தானே சேர்ந்து இருக்கீங்க. இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அதிமுகவுக்கு லோக்சபாவில் எம்பிக்கள் இல்லைன்னா கூட ராஜ்யசபாவில் அவங்களுக்குன்னு எம்பிக்கள் இருக்காங்க. இன்னைக்கு இன்பத்துறை போயிருக்கிறாரு, இன்னொருத்தர் போயிருக்கிறாரு, தம்பித்துறை எல்லாருமே வந்து இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க கிட்டத்தட்ட அவங்களுக்கு ராஜ்யசபாவில் தேவைப்படுறீங்க தானே. இந்திய அலையன்ஸுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான சட்ட மசோதா கொண்டு வந்தா அதை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல ஓட்டு போற இடத்துல நீங்களும் தானே இருக்கிறீங்க. நீங்க சொல்லி வலியுறுத்த வேண்டியதானே, அதையே நீங்க பதிவு பண்ண மறுக்கிறீங்க அப்படிங்கிறதா பலருடைய கேள்வி. அப்படியே நம்ம சீமான் விஜய் அழைத்ததுக்கான காரணத்துக்கும் வந்துடலாம். ஒருவேளை பாஜக நம்மளை ரொம்ப மீண்டும் பழையபடி வந்து ரொம்ப டாமினேட் பண்றாங்க, ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட ஒரு அடிமைத்தனத்தை தான் வச்சிருப்போம்னு அவங்க பிடியில வச்சிருக்காங்க அப்படின்னா எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் வந்துட்டா நிச்சயமா அந்த திமுக கூட்டணி நம்ம வந்து வீழ்த்திட முடியும், பாஜக எப்படியும் தனித்து தான் விடப்படும் அப்படிங்கிறது அவருடைய கணக்கு. ரெண்டாவது, பாஜக தனித்து விடப்பட்டா பெரிய கட்சிகள் யாருமே அங்கிட்டு போக மாட்டாங்க. கம்யூனிஸ்ட் சித்தாந்த எதிரி போகாது, திமுக கொள்கை எதிரி, மற்ற கட்சிகள் உங்களுக்கு தெரியும் விசிகாவும் அங்கிட்டு போகாது, மதிமுக வேணா துரை வைகோ வச்சு வேணா காரணம் காட்டி அங்கிட்டு போகுமா அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸான ஒரு விஷயம் தான்.
அப்புறம் சின்ன சின்ன கட்சிகள் இருக்காங்க. கிருஷ்ணசாமி இருக்காரு, பத்ரு பாரிவேந்தர் இருக்கிறாரு.
இது அவங்க கூட்டணி வச்சவங்க தான், அவங்களாம் வந்து மோடியவே பயங்கரமாக புகழ்ந்து பேசினவங்க தான்.
அவங்க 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 வேணா அந்த மாதிரி
அவங்க இப்பவும் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன், அப்புறம் புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம், அப்புறம் இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் பாரிவேந்தர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்வந்தர்கள், கல்வி தந்தையாகவும் வந்து இருக்காங்க.
பாரு.
அவங்களுக்கு என்ன மாதிரியான அழுத்தங்கள் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், பார்க்குற மக்களுக்கும் வந்து தெரியும். அவங்க கூட்டணி வச்சுக்குவாங்க சென்ட்ரலில், அவங்களுக்கு வந்து தாமரையில நின்னாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கடந்த முறை தேர்தலையும் அவங்க எம்பிக்கெல்லாம் போட்டியிடுறது தாமரை சின்னத்தில் தான். அவங்க வேணா கூட்ட கூட்டணி போவாங்களே தவிர மற்ற கட்சிகள் போகுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி.
இப்போ வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து வர ஜூலை இருபத்தி ஏழு ஜெயங்கொண்டம் வரார்.
இருபத்தி ஆறு தூத்துக்குடி வராரு, இருபத்தி ஏழு இங்க.
ராஜ ராஜேந்திர சோழனுடைய ஒரு ஆயிரமாவது ஆண்டு அந்த கோயில் விழாவிற்காக வராங்க. இப்போது இந்த இடத்துல திரு இபிஎஸ் அவர்கள் நேரம் கேட்டிருக்காரு, ஒதுக்கிட்டதாகவும் நாம் கேள்விப்படுறோம். இந்த சந்திப்பில் அவர் ஏதாவது இந்த கூட்டணி, இந்த விஷயங்கள், இது தமிழ்நாட்டுக்கு இதுதான் சரி வரும் அப்படின்னு அவரோட பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இதில் நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்று தொடங்கி இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவரை சந்திக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது வருஷம் வந்து தொடங்கிருச்சு மோடி த்ரீ பாயிண்ட் ஓ கவர்மெண்ட்டில்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் வந்து சந்திச்சு பேசியிருக்கிறார். இந்த ஒரு வருட காலமாக மோடியை சந்திக்கல, இப்போதான் வந்து முதல் முறையாக அவர் வந்து இந்த மூணாவது முறையாக அவர் வந்து சந்திக்க போறார் எடப்பாடி பழனிசாமி பிரதமரான பிறகு. ஸோ அப்படி நம்ம பார்க்கிற இந்த வேகத்தில் அமித்ஷாவுடைய நெருங்கிய நண்பர் தான் மோடி. கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த இந்தியாவில் வந்து மோடி அமித்ஷாவுடைய பிளான் தான் வந்து அவங்கள அரசியல் ரீதியாக ஒரு சக்சீட் ஒரு அஜெண்டாவில் வந்து கொண்டு போயிட்டு இருக்குங்கிறது எல்லோருக்குமே வந்து தெரியும். அவங்க எப்படியெல்லாம் கட்சியை காலி பண்ணுறாங்க ஒவ்வொரு ஸ்டேட்லேங்கிறதும் தெரியும். சிவசேனா கிட்டத்தட்ட பாஜகவுடைய இன்னொரு முகம்தான், கிட்டத்தட்ட அவங்க அவருடைய பங்காளி. அதே மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே வந்து என்ன பண்ணாரு, அவங்க கட்சியை சிவசேனாவை ரெண்டா உடைச்சு தூக்கிட்டு போனத விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். சிஎம் சீட்டு தர்றேன்னு சொல்லிட்டு ஷிண்டேவை கொண்டு போய் உட்கார வச்சு அதுக்கப்புறம் பட்னாவிஸை சிஎம்மா போட்டு அவரை வந்து வைஸ் சீஃப் மினிஸ்டராக வந்து போட்டாங்க.
இப்போ ஒரு டெப்டி சிஎம்மாக இருக்கிறாரு. அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸையும் உடைச்சாங்க உடைச்சு
என்சிபி தேசியவாத காங்கிரஸ் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணியிருக்கிறாருங்க இந்த அஜித் பவார்னு சொன்னவர் தான் அந்த அமித்ஷாவும் மோடியும். அதே அமித்ஷா மோடியும் வந்து இவர் போய் சரணடைஞ்சு நான் உங்க கூட்டணிக்கு வரேன்னு சொன்ன உடனே அடுத்த வாரமே வந்து இவரை போன்ற ஒரு புனிதர் இருக்க முடியுமான்னு பேசினவங்க இன்னைக்கு ஒரு துணை முதல்வராக வந்து இருக்கிறார்.
இன்னைக்கு அவர் துணை முதல்வராக இருக்கிறார்.
ஸோ அவங்களுக்கு வந்து என்னன்னா யார் யாரெல்லாம் வந்து இது மாதிரி கரப்டட் ஆயிருக்காங்க அவங்களுடைய வழக்குகளை தூண்டுங்க. சிபிஐ வழக்கா, ஐடியில் எதுவும் இது பண்ணியிருக்காங்களா, ஒழுங்காக வரி கட்டாமல் இருக்காங்களா, அதுக்கு அடுத்தது வந்து இடி சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு இருக்கா, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய புலனாய்வு அமைப்பில் பயங்கரமான அமைப்பு. இதெல்லாம் உள்ளே போனே நீங்கள் வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம்.
வரி கட்டாமல் இருப்பவர்கள் அப்படின்னு நீங்கள் வார்த்தையை சொல்லும்போது எனக்கு என்னமோ விஜய் ஞாபகம் வந்து போகுது.
ஓகே, இதில் நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். இப்போ பாஜகவும் தொடர்ந்து சொல்லி வராங்க, நயினார் நாகேந்திரன் இன்னும் பலரும் வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு அதிமுகவிலையும் தொடர்ந்து இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் என்ன சொல்றாரு இன்னைக்கு பேட்டியில், ஒரு தியாகத்தை வந்து செய்யலாம், சீமானும் விஜயும் வந்து இங்கே வரணும், ஒரு நல்ல நோக்கத்திற்காக தியாகம் செய்யலாம் அப்படிங்கிறாரு. இப்போ தியாகம் செய்யறதுங்கிறது அவங்களும் மக்களுக்காண்டி சேவை செய்ய வந்திருக்காங்க. என்டிகேவும் சரி டிவிகேவும் சரி. இப்போ என்டிகே கட்சி ஆரம்பித்த நோக்கம் என்ன? தமிழ் தேசிய அரசியல், ஒரு தமிழர்களுக்கான ஒரு அரசியலை பேசணும், தமிழ்நாட்டு மக்களுக்கான அரசியல், இந்த மண்ணினுடைய அரசியல் வந்து பேசணும். இங்கே சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருக்கு, விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு, இங்குள்ள மக்கள் வந்து ரொம்ப பின்னோக்கி தான் வந்து இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு அரசியலை நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லிட்டு தான் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. அப்படி பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு வந்து மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. சீமானை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தான் அவங்க கட்சி தொண்டர்கள் வந்து பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுடைய பிரதான நோக்கம். எத்தனை தேர்தலை நாங்கள் போட்டிட்டு தோல்வி அடைந்தாலும் கூட என்னைக்கா ஒரு நாள் ஜெயிப்போம், அன்னைக்கு வந்து எங்கள் மக்களுக்கான நல்லதை நிச்சயமாக நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க ஒரு பக்கம். டிவிக்கு என்ன சொல்லுது, திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இந்த தமிழ்நாட்டினுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அஞ்சு கொள்கை தலைவர் வச்சு அவங்களும் போயிட்டு இருக்காங்க. அவங்களும் இப்போ ஒரு கேம்பெயின் வந்து போட்டாங்க. என்ன அப்படின்னா, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எப்படி ஓரணிகள் தமிழ்நாடுன்னு கொண்டு போய் வீட்டில் எல்லாம் போஸ்டர் ஒட்டுறாங்க உறுப்பினர் சேர்க்கையில திமுக. இன்னொரு பக்கம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிறாரு எடப்பாடி.
அது ஒரு பக்கம் ஸ்டிக்கராக ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு ஓட்டப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ மக்கள் விரும்பும் முதல் வேட்பாளர் விஜய்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. யாருமே எந்த தலைவருமே வந்து ஒரு கட்சி தொடங்குறாங்க அப்படின்னா தான் வந்து அதிகாரத்துக்கு வரணும், தன்னுடைய கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும். அந்த அதிகாரத்தில் உட்காரும்போது மக்களுக்கு நல்லது செய்யணும்னா எல்லா கட்சியுமே வந்து நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ என்டிகேவுடைய கனவை நீங்கள் கிளச்சிட்டு வாங்க, டிவிகேவுடைய கனவை நீங்கள் கிளச்சிட்டு வாங்க, ஒரு நல்ல நோக்கத்துக்காக தியாகம் செய்யுங்க அப்படின்னா எடப்பாடிக்காக இவங்க எதுக்கு தியாகம் செய்யணும்னு நான் கேட்குறேன். நாலரை வருஷம் நீங்கள் நல்லாட்சி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களை தானே திரும்ப மக்கள் தேர்ந்தெடுத்திருப்பாங்க, உங்களை தானே திரும்ப ரெண்டாவது முறையாக சிஎம்மா தேர்ந்தெடுத்திருப்பாங்க.
மக்கள் தேர்தல்
அப்போ நாலரை வருஷம் நீங்கள் வந்து பண்ண ஊழல் மற்ற எல்லா விஷயங்களும் மக்கள் பிரச்சனை கண்டுகொள்ளாது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுனால தான் ஆட்சி மாறி இருக்கு. யதார்த்தத்தை பேசுவோம். நாலரை ஆட்சி நல்ல ஆட்சி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களையே மக்கள் வந்து
இல்லை, ரொம்ப கம்மியான ஒரு வாக்கு சதவீதம் தானே. இப்போ இப்போ திரும்பவும் அப்படி பார்க்க போனால் திமுகவுக்கு கூட அவங்க நல்லாட்சி வழங்கி எந்தவுமே ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு அதிருப்தி வாக்குன்னு ஒன்று இருக்குது. ஒரு மூன்று சதவீத வாக்குகள் தான் இன்றைக்கி வெற்றி யார் பெறுவது என்று நிர்ணயித்து கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் ஒரு கூட்டணி பலத்தை சேர்த்து வெற்றி பெறலாம்னு எடப்பாடி நினைக்கிறது தவறு இல்லையா?
இப்போ இன்னொரு விஷயம், இப்போ படிப்படியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்திருக்கு. எட்டரை பர்சன்டேஜ் இன்னைக்கு வந்துட்டாங்க. அவங்களுடைய இலக்கு அடுத்த முறை சீமான்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு பேராவது எம்எல்ஏவாக உள்ள போகணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய இலக்காக வந்து இருக்கு. குறைந்தது ஒரு பன்னெண்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு எடுக்கணும், பதினஞ்சு சதவீதம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் சொல்றாங்க. குறிப்பாக அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பதினைந்து சதவீத வாக்குகள் வந்து உயர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாரு சீமான் அவர்களுக்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில். ஸோ அப்படி பார்க்கும்போது பதினஞ்சு சதவீதம்னா இருபது சதவீதத்தை தொடும்போது ஆட்டோமேட்டிக்கா அவர் தலைமையை ஏற்று மற்ற சின்ன சின்ன கட்சிகள் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு அதிமுக ஓட் பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இருபது புள்ளி ஏழு சதவீதம் தான் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் இந்த ரெண்டு அணியும் சேர்ந்து இருந்த போது அதிமுக மட்டுமே முப்பத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதம் மாதிரி வாக்குகள் வாங்கி வாங்கியிருந்தாங்க. கூட்டணியோடு சேர்த்து நாற்பது பர்சன்டேஜ் வந்திருந்தாங்க. மொத்தமாக திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் ஓட்டு தான் வந்து தோத்தும் போனாங்க.
ஓகே.
அதில் மறுப்பதற்கு இல்லை. சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீதம் எடுத்த எடப்பாடி பழனிசாமி ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் இருபது சதவீதம் வாக்குக்கு வந்தாரு அப்படிங்கிற கேள்வி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ சவுத்துல நீங்க வீக்காக தான் இருக்கீங்க அப்படிங்கிற
அந்த தேர்தலை பொறுத்த மட்டும் அவங்க தரப்பில் சொல்கிறது, எங்களால் பிரதமர் வேட்பாளரை சொல்ல முடியவில்லை. பிரதமர் வேட்பாளரை அறிவித்து தேர்தலை களம் கண்ட பிஜேபி, அப்போ அது வந்து மக்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்காக அவர்கள் தீர்ப்பு வழங்கிய காரணத்தினாலும் பல்வேறு கட்சிகளாக அவர்கள் பிரிந்திருந்ததாலும், இப்போ தினகரன் பக்கம் ஒரு ஓட் பேங்க்கு, இவர் ஓபிஎஸ் பக்கம் ஒரு ஓட் பேங்க்கு, இந்த மாதிரியெல்லாம் பிரிந்திருந்த காரணத்தினால தான் எங்களுக்கு அந்த வாக்கு சதவீதம் எங்களுக்கு குறைந்தது. அதே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பதினெட்டு பேர் இப்போ இங்கேருந்து பிரிஞ்சு போகிறாங்க, ஓபிஎஸ் பிரிஞ்சு போய் இடைத்தேர்தல் வரும்போது அதில் அவர்கள் வந்து வெற்றி பெறாமல் போயிருந்தால், அதில் எல்லா தொகுதியும் திமுக வந்திருந்தால் அப்போது அதிமுக ஆட்சியே கவிழ்ந்திருக்கும்.
பத்தொன்பது ஆமாம் கலந்துருக்கும்.
ஆனால் அது ஒம்பது தொகுதி பெற்று அவர்கள் ரீட்டைன் ஆனாங்க. இப்போ இதையெல்லாம் அவங்க குறிப்பிடுறாங்க, சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு வருன்றாங்க. இந்த கணிப்பு எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, இது வந்து நான் ஏற்றுக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் அதிமுக யார் பிரதமர் வேட்பாளர், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அதிமுக யார் பிரதமர் வேட்பாளர்? நல்ல கேள்வி தான்.
இல்லை, அது ஜெயலலிதா இருந்தபோது நிலைமை வேறு. நீங்கள் எடப்பாடி வருகிற பொழுது
இல்லை இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தலைமையில போய் உட்காந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த க்ரௌட் ஃபுல்லிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னா அந்த அம்மா கேட்டாங்க, ஜெயலலிதா அவர்கள் தூக்குனாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில் முப்பத்தி ஏழு சீட்டை வந்து அடிச்சாங்க. ரெண்டு தொகுதி தான் என்டிஏ அலைன்ஸ். திமுக அந்த டைம் ஜீரோ ஆனிச்சு. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அங்கே இருபத்தெட்டு சீட்டை ஜெயிக்குது கூட்டணியோடு சேர்த்து. அதே அதிமுக கூட மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் சேர்ந்து பன்னெண்டு சீட் அடிச்சாங்க. அப்போ அது என்ன கணக்கு? ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த க்ரௌட் ஃபுல்லிங் அப்படிங்கிறது மக்கள் எப்பவுமே வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே முற்போக்காக சிந்திக்கக்கூடியவங்க. யார் நமக்கு வேணுங்கிறது ரொம்ப தெளிவாக சிந்திக்கக்கூடியவங்க.
இந்த இடத்துக்கு வருவோம். இப்போ பிரதமரை சந்திக்கிற, இப்போ நீங்களே குறிப்பிட்ட மாதிரி இவர் பிரதமராகிய பிறகு மூணாவது த்ரீ பாயிண்ட் ஜீரோவுக்கு பிறகு திரு எடப்பாடி சந்திக்கிறார். இந்த சந்திப்பில் இவருக்கு எடப்பாடி அவர்களுக்கு ஃபேவரபுளாக ஏதாவது இருக்குமா?
இவருக்கு ஃபேவரபுளாக என்ன இருக்கும் அப்படின்னா, இவர் கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் சொல்கிற ஒரு விஷயத்த மோடிக்கிட்ட எப்படி கன்வே பண்ண போறாரு அப்படிங்கிறத ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. மோடி அமித்ஷாட்ட போய் என்னவா கன்வே பண்ண போறாருங்க ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா பிரதமர் சொன்னால் கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் கேட்டுக்கக்கூடியவர் தான், இல்லைன்னு மறுக்கல, ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்கள். பட் இருந்தாலும் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அதே சமயம் பாஜக விட்டு இவங்க வெளியே வந்துடலாம், கழட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஆப்ஷனாக சீமானை தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து தனித்த அரசியல்னு சொல்லிட்டாரு. இப்போ கிட்டத்தட்ட நூ நூறு தொகுதிக்கு வேட்பாளர் நான் டிக் அடிக்க போகிறேன், இருபத்தஞ்சு வேட்பாளர் அறிவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. திராவிடத்தோடு நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் விஜய் என்ன சொல்லிட்டாரு, கொள்கை எதிரியான பாஜகவுடன் கூட்டணி இல்லை, அந்த கொள்கை எதிரியோட கூட்டணி வச்ச கட்சியுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அதுவும் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் விஜயை நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாஜகவை கழட்டி வர்றது தான். ஆனால் நீங்கள் சென்ட்ரலில் எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் பவரில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை விட்டா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் S P Velumani, K C Veeramani, M R Vijayabaskar, C Vijayabaskar, M C Sampath இவங்க எல்லாம் என்ன ஆவாங்க அப்படிங்கிறதையும் அங்கே எப்படிப்பட்ட ஃபைல்லாம் டெல்லியில் வச்சிருக்காங்க பார்த்துக்க வேண்டியதுதான்.
ஆனால் அதனால் நிச்சயமாக கூட்டணி உடையாதுன்னு எடுத்துக்குவோம். இப்போ இன்னொரு இந்த இடத்துல சந்தி திரு ஓபிஎஸ் அவர்கள், அவர் நிலைமையை குறித்து நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல. அவரும் ஒரு கிட்டத்தட்ட அவருடைய ஆதரவாளர் ரெண்டு நாளைக்கு முன்னால் பேசுனது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நான் காலையிலே உள்ள எங்களை சேர்த்திங்கன்றாரு. இவரும் வந்து இப்போ பிர பிரைம் மினிஸ்டரை நோக்கி சந்திக்க நேரம் ஒதுக்கினீங்கன்னா நான் ரொம்ப நன்றியுடையவனாக இருப்பேன்ற வாசகங்கள்லாம் வெளியில் வருது.
சந்திக்க நேரம் கேட்டிருக்காரு.
இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஓபிஎஸ் அவர்கள் உண்மையாகவே இன்றைக்கு வந்து ஒரு தனித்து விடப்பட்டிருக்கிறார். ஆனால் பட் அவருக்கான பலம் வந்து இருக்கு, அதை வந்து நம்ம இல்லைன்னு மறுக்கவே முடியாது. நான் ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல அதிமுக இருபது பர்சன்டேஜ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்திருக்கு. அந்த மீதி பர்சன்டேஜ் வாக்குகள்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
ராமநாதபுரத்தில் இவர் ரெட்டலை எதிர்த்து பலாப்பழத்தில் நின்னார், அது வந்து தவறு தான். பட் இருந்தாலும் தனக்கான ஒரு அரசியலை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் போய் நின்னார். மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஓட்டு எடுத்தார்.
எடுத்தார்.
அதிமுக வேட்பாளர் வாங்கின ஓட்டு ஒரு லட்சம் கிட்ட தான். டெபாசிட்டே அங்கே போச்சு. ஏழு தொகுதியில் டெபாசிட் வந்து அதிமுகவுக்கு போகுது அப்படின்னா அப்போ அவருக்குன்னு ஒரு பவர் இருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ ஏழு நாடாளுமன்ற தொகுதினா ஒரு தொகுதிக்கு வந்து ஆறு சட்டமன்ற உள்ளடக்கி தான் தமிழ்நாடு தேர்தல் களம் நாடாளுமன்ற தொகுதி வாரியா. அப்போ ஏழு இன்ட்டு ஆறு போடுங்க, ஆறு ஆறு முப்பத்தாறு, நாற்பத்தி ரெண்டு தொகுதி. அப்போ அந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் உங்களை என்ன பண்ணார், டெபாசிட் இழக்க வச்சிருக்காரு.
இல்லை, அதுவுமே அந்த பிஜேபி அலையன்ஸில் இருந்தார், பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டர் வந்தார். இல்லை, அவருக்குன்னு ஒரு சிம்பத்தி இருந்தது. அந்த சிம்பத்தி இன்னுமே ஓபிஎஸ் மேலே இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஓபிஎஸ் அவர்களுக்கான அந்த ஒரு மக்கள் செல்வாக்கு, அந்த சிம்பத்தி அப்படிங்கிறது வந்து வட மாவட்டங்கள் இல்லை, ஓப்பனாக பேசுவோம். வெஸ்டில் இல்லை, மேற்கு மண்டலத்தில் இல்லை. மேற்கு மண்டலத்தில் எடப்பாடி அவர்களுடைய கை தான் வந்து ஓங்கி இருக்கு. டெல்டாவிலையும் இல்லை. ஆனால் மதுரைக்கு அங்கிட்ட நீங்கள் பத்து மாவட்டம் போனீங்கன்னா அவருக்கான செல்வாக்கு வந்து இருக்கு. இன்னுமே நான் ஏற்கனவே நிறைய நேர்காணல் நான் பதிவு பண்ணுறேன். முக்குலத்தோர் சமுதாயம் வந்து இன்னுமே வந்து நம்ம அதிமுகவில் வந்து புறக்கணிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா சசிகலா அம்மையார் அவர்கள் இருந்தபோது, டிடி அவர்கள் இருந்தபோது, ஜெயலலிதா அவர்களுக்கு பேக்ரவுண்டில் ஒரு பாலிடிக்ஸ் நடக்கும். அந்த பேக்ரவுண்ட் பவர் சென்டர்னு ஒன்று இருக்கும். அந்த பவர் சென்டரில் உட்காரும்போது அவங்க வந்து முக்கியமான விஷயங்கள் முடிவுகளில் எடுக்க வேண்டிய இடத்துல அவங்க தான் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து அதிகாரத்தில் நம்ம வந்து இருந்தோம் ஜெயலலிதா அவர்கள் கூட. ஆனால் இப்போது நம்ம டோட்டலாக புறக்கணிக்கப்பட்டுட்டோம் அப்படிங்கிற வருத்தம் இன்னுமே வந்து இருக்குது. நீங்கள் கிரவுண்டில் எந்த தொண்டர்கள்ட்ட போய் கேட்டாலும் ஓப்பனாக அதை வந்து வெளிப்படையாக வந்து சொல்கிறாங்க. இப்போ தென் மாவட்டங்களுக்கும் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் இபிஎஸ் அவர்கள். அங்கே வர்ற கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி போன டைம் நல்ல கூட்டம் தான். மதுரையிலையும் கூட்டம் போட்டார், ராமநாதபுரத்தில் கூட்டம் போட்டார், தேனி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி எல்லா இடத்துலையும் கூட்டம் போட்டார். இபிஎஸ் அவர்களுக்கு பாருங்க சவுத்துலேயே பெரிய கிரௌடு அப்படின்லாம் சொல்லி ஆர்ப்பரிச்சாங்க. ரிசல்ட் என்னாச்சு? ஒரு தொகுதி ஜெயிக்க முடிஞ்சதா அப்படிங்கிறதா எல்லோருடைய கேள்வி. ஆனால் நார்த்தில் உண்மையாலுமே வந்து அதிமுக இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு, அதில் மாற்று கருத்து.
இப்போ இந்த கூட்டணி விஷயங்கள், இந்த நிறைய கட்சிகள் இப்போது அதிமுக திமுக ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு இருக்கிற கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள் எல்லாமே இப்போ கூட்டணியில் பங்குன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக காங்கிரஸில் திருச்சி வேலுச்சாமி சமீபத்தில் அந்த குரல் எழுப்பியிருக்கார். அவரை தவிர யாருமே பேசலை, எல்லாம் ஒரு நிசப்தமாக இருக்குது. இப்போ இந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க?
சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தான் சார். இப்போ federal at centre single at state அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் வந்து சுயாட்சி.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
இந்த கொள்கை மூலக்கம் வந்து திமுக முன்வைக்கிறது அண்ணா காலத்திலிருந்து. நம்ம வந்து மத்தியில் இருக்கும்போது நம்ம
இந்தி எம்ஜிஆரை வீழ்த்துவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத் எண்பதில் எம் சுப்பிரமணியன் ஒரு காங்கிரஸ் தலைவர் இருந்தார், மூப்பனாருக்கு அப்புறம் இருந்தார். அவர் இருக்கும் பொழுது இவங்க வந்து தொகுதியை வந்து சரிபாதியாக பிரிச்சுக்கிட்டாங்க.
ஆமாம் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு பிரிச்சாங்க.
பிரித்து எம்ஜிஆர் ஆமாம் பிரித்து சரிபாதியாக பிரிச்சுக்கிட்டு அவங்க வந்து யார் அதிக தொகுதிகளை வெல்கிறார்களோ அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராகலான்னு இதே மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி சொல்கிற இதே திமுக அப்போது எம்ஜிஆரை வீழ்த்துவதற்கு தயாராக இருந்தது.
ஆமாம்
இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ இவங்க எல்லாமே ஒரு தனிப்பெரும்பான்மை, அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அதாவது கூட்டணி வாய்ப்பு கொடுக்கறதுக்கு.
ஆமாம் தொண்ணூத்தாறு சீட்டானே ஜெயிச்சாங்க திமுக.
ஆமாம், அப்போ அப்போ வந்து அவர்கள் பாண்டிச்சேரியில் ஒரு நீங்கள் ஆண்டுக்குங்க அப்படின்னு விட்டுட்டு மத்தியில் இவர்களுக்கு வந்து ஒரு பதினாறு சீட்டு தனியாகவே திமுகவுக்கு இருந்தது. அது இல்லாத கூட்டணியோடு சேர்க்கும் பொழுது ஒரு இருபத்தஞ்சு சீட்டு வந்து திமுகவின் பலமாக இருந்தது. இப்படி இருக்கிற இந்த திமுக கூட்டணியில் எழுகிற குரலை அவர்கள் வரவேற்பார்களா, அல்லது காங்கிரஸை ஏதேனும் உடைத்து விஜய் பக்கமாக அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் டைரெக்டாக வந்து இன்னைக்கு ஸ்டாலின் தான் பேசுகிறாரு. ஸ்டாலின் டைரெக்டாக ராகுல் சோனியா அம்மையார்ட்ட தான் வந்து பேசுகிறார், கார்கேட்ட தான் வந்து பேசுகிறாங்க. ஸோ இவங்களுடைய டீல் வந்து தலைவர்கள் டு தலைவர்கள் தான். இடையில வந்து உங்களுக்கே தெரியும், மாநில பாஜக தலைவராக இருந்தாலும் சரி, மாநில காங்கிரஸ் தலைவராக இருந்தாலும் சரி, வேற நேஷனல் பார்ட்டிஸோட தலைவராக இருந்தாலும் சரி, டெல்லியில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அவங்க நடப்பாங்க. அதே மாதிரி இவங்க வேட்பாளர் நேர்காணலாம் வேணால் நடத்தலாம், ஆனால் முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் டெல்லிக்கிட்ட தான் வந்து இருக்கு. ஸோ கடந்த காலங்களில் தேர்தல் சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாளான்னைக்கு வந்து வேட்புமனு முடிகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நைட்டு வேட்பாளர் அறிவிப்பாங்க, காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி. அந்த
எல்லாருமே வேட்புமனு இங்கே கொண்டு வந்து தாக்கல் பண்ண வேணாம், நீங்கள் போய் அங்கே ஆஃபீஸில் வந்து தாக்கல் பண்ணுங்கள், யாருக்கு சீட்டோ வாபஸ் வாங்கிக்கிங்கன்ற வரலாறுலாம் காங்கிரஸில் இருக்குது
இந்த இந்த மாதிரி இருக்கிற ஒரு கட்சி விஜய் நம்பி போகுமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்னொன்று, இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் ஒரு ராகுல் காந்தி ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டாக நம்புற ஒரு நபர் அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இவரை தான் வந்து ராகுல் காந்தி பிரதமராக நீங்கள் வரணும், நல்லாட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவர். அதே சமயம் அவருக்கு அதுலேருந்தே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, இவருக்காக அண்ணனுக்காக நான் ஸ்வீட் வாங்கிட்டு போகிறேன், கோயம்புத்தூரில் அந்த நடந்த விஷயங்களையும் நம்ம வந்து பார்த்தோம்.
அப்படின்லாம் வந்தார். பார்த்தோம்
ஸோ இதெல்லாமே நம்ம கணக்கிட்டு பார்க்கும்போது நிச்சயமாக அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் காங்கிரஸ் தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, போன டைம் இருபத்தஞ்சு வாங்கணும், நம்ம பழையபடி வந்து நாற்பது நாற்பத்தி ஒன்றாவது வாங்கிடணும், ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் நாற்பத்தொன்று வாங்கணும், ஈவிகேஎஸ் இளங்கோவன் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அது மாதிரியான தொகுதியாக வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபது சீட்டு கன்ஃபார்ம் திமுக தான் நிற்கணுங்கிறதுல உறுதியாக இருக்காரு. கடந்த முறையே நிறைய கூட்டணி கட்சிகள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இன்னும் சின்ன சின்ன கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று தான்.
எல்லாருக்கும் அந்த ஒன்று ஒன்று தான்.
பட் அவங்க நின்ன சிம்பிள் வந்து உதயசூரியன் தான். இதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம்
அப்படி கொண்டு வந்து நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே உதயசூரியன் சிம்பிள் தான் நிற்க வச்சாரு. நூற்றி முப்பத்தாறு சீட்டு வந்து வாங்கினார். உதயசூரியன் சிம்பிளில் மட்டும் ஜெயிச்சவங்க அவங்க எல்லாமே திமுக கொறடாவை கட்டுப்பட்டு தான் உள்ளே இருக்கிறவங்க. ஸோ அதே மாதிரி இந்த முறையும் அந்த ஒரு டெக்னிக் தான் கையாள போகிறதா ஒரு தகவல். ஆனால் இந்த முறை வந்து விசிகா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக எங்களுக்கு வந்து இரட்டை இலக்கத்தில் கொடுங்க, கலைஞர் காலத்துல வந்து எங்களுக்கு பத்து பன்னெண்டுன்னு கொடுத்தாரு, நீங்கள் அந்த இலக்கமாவது எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறதான் வலியுறுத்துறதா ஒரு தகவல். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு பத்து சீட்டு வேணால் கூடுதலாக கூட்டணிக்கு ஒதுக்க வாய்ப்பு இருக்கே தவிர, ஏன்னா இவங்க வந்து வைக்கிற டார்கெட்டு இரநூறு, இரநூறுங்கிற பட்சத்தில் இவங்களுக்கான அந்த சீட்டு இன்னைக்கு குறைக்கப்படும். பட் விஜயை நம்பி இவங்க போகிறாங்க அப்படின்னா திமுகவுக்கு அந்த இடத்துல ஒரு மைனஸ் தான். ஏன்னா காங்கிரஸ் ஓட்டு பல்கா இவங்களுக்கு உழுவுற ஒரு ஓட்டு தான். பட் இருந்தாலும் இந்த ஐந்து சதவீத வாக்குகளை வந்து இழக்கவும் திமுகவும் விரும்பாது. அவங்களும் பயங்கரமாக வந்து யோசிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு சேர்மன் பதவியிலிருந்து நிறைய விஷயங்களை வந்து காங்கிரஸுக்காகவும் விட்டு கொடுக்குறாங்க. இந்த வாரியம் நிறைய விஷயங்கள் எல்லாம் அவங்களும் விட்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, ஒரு பேட்டியில கூட ஜூவில சொல்றாரு, தொண்டருடைய எதிர்பார்ப்பு வந்து கூட்டணி ஆட்சியா வந்து இருக்கு, பட் வந்து தலைமை தான் முடிவு செய்யணும், அவர் கடந்து போறாரு.
கூட்டணி முடிவு செய்ய
அப்படி பார்க்கும்போது செல்வ பெருந்தகையே கிட்டத்தட்ட ஸ்டாலின்ட்டு அவர்லாம் வந்து அமைதியா கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போவாரு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையா இருக்கு.
நிச்சயமா நீங்கள் உங்களுடைய கருத்து அதிமுக மற்றும் திமுக கூட்டணி அரசியல் குறித்து ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னீங்க. உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழ். நன்றி, வணக்கம்.